Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 2 BHK plan வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். நமக்கு இந்த பில்டிங்கோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து 25 அடி 6 இன்ச்சு இருக்குது. இந்த சைடு டைமென்ஷன் வந்து 46 அடி 6 இன்ச்சு வந்து இருக்குது. ஸோ இதில் தான் வந்து இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா 1170 ஸ்கொயர் ஃபீட் வரும். ஸோ 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். நமக்கு மெயின் ரோட் ஃபேஸிங் இந்த இடத்துல இருக்குது. ரோட் ஃபேஸிங் வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது. அதே மாதிரி டோரும் நார்த் ஃபேஸிங்கில் தான் விட்டுருக்கோம். ஸோ முன்னாடி வந்து ஒரு சின்ன போர்ட்டிகோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ போர்ட்டிகோலேயே ஒரு டாக்லெட் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த சைடு ஏறி இப்படி ஏற மாதிரி ஒரு டாக்லெட் ஸ்டேர்கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டாக்லெட் ஸ்டேர்கேஸுக்கு கீழே வந்து ஒரு சின்ன டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு காமன் டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல வந்து ஒரு வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மெயின் டோர் வந்து இந்த இடத்துல நார்த் ஃபேஸிங்கில் வச்சுருக்கோம். ஸோ உள்ளே வந்தோன்னா ஒரு ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டைனிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், டைனிங் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேருந்து எல்லா ரூம்ஸும் அக்சஸ் பண்ணுற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன் எப்போவுமே வந்து இந்த ஈஸ்ட்டு சவுத்தில் சவுத் ஈஸ்ட்டில் தான் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அதே மாதிரி சவுத் ஈஸ்ட்டில் இந்த அக்னி மூலையில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல ஒரு டோர் வச்சு இங்கே மாஸ்டர் பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மாஸ்டர் பெட்ரூம் வந்து சவுத் வெஸ்ட் கார்னரில் தான் வந்து பிளான் பண்ணுவோம். அதே மாதிரி சவுத் வெஸ்ட் கார்னரில் இது சவுத்து, இது வெஸ்ட்டு, சவுத் வெஸ்ட் கார்னரில் மாஸ்டர் பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு டோர் வச்சுருக்கோம். இந்த டோரில் வந்து இங்கே காமன் டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து செகண்டரி பெட்ரூமு. இந்த செகண்டரி பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் வந்து மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்க. செகண்டரி பெட்ரூமுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இல்லைன்னா இதை காமன் டாய்லெட்டாக வந்து பண்ணிவிட்டு இதை வந்து அட்டாச்சு டாய்லெட்டாக வந்து மாஸ்டர் பெட்ரூமுக்கு கொடுத்துருக்கலாம். ஸோ இப்போ இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்தலாம். போர்ட்டிகோட டைமென்ஷன் வந்து 11 அடி 10 இன்ச்சுக்கு 7 அடி 10 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஹாலோட சைஸ் வந்து 11 அடிக்கு 12 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது டைனிங்கு, கொஞ்சம் டைனிங் தான் கொஞ்சம் பெருசு, 11 அடிக்கு 14 அடி 4 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து செகண்டரி பெட்ரூம் வந்து 12 அடிக்கு 12 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து 8 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த காமன் டாய்லெட்டு இதுவும் வந்து 8 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து மாஸ்டர் பெட்ரூமு 12 அடிக்கு 14 அடி அப்படிங்கிற சைஸில் கொஞ்சம் பெருசாக வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து கிச்சன் வந்து 11 அடிக்கு 9 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போது விண்டோஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஹாலுக்கு வந்து நார்த் சைடில் ஒரு விண்டோவும் ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். டைனிங்க்கு வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஒரு செகண்டரி டோர் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து கிச்சனுக்கு வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம்.
மாஸ்டர் பெட்ரூமுக்கு சவுத் சைடில் ஒரு விண்டோவும் வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். டாய்லெட்டுக்கு வந்து வெஸ்ட் சைடில் வென்டிலேட்டர்ஸும், இந்த பெட்ரூமுக்கும் செகண்டரி பெட்ரூமுக்கு வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 BHK north facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.